இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
மாசி மகத்தையொட்டி கடலூர் தேவராம்பட்டினத்தில் கடற்கரையில் நடைபெற்ற தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து புனித நீராடி வழிபட்டனர். மாசி மாதம் வரும் மகம் நட்சத்திரத்தை மாசி மகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாள் மிகவும் விசேஷமானது என்பதால் ஒவ்வொரு ஊர்களிலும் உள்ள கோவில்களிலிருந்து உற்சவ மூர்த்திகளை அலங்கரித்து மினி லாரி, டிராக்டர் போன்ற பல்வேறு வாகனங்களில் கடற்கரைக்கு ஊர்வலமாக எடுத்து வந்து தீர்த்தவாரி நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டு மாசி மாத பௌர்ணமியையொட்டி கடலூர் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து அதிகாலை முதலே ஆனைக்குப்பம் முத்துநாகம்மன், செல்லங்குப்பம் முத்துமாரியம்மனும், தொடர்ந்து திருவந்திபுரம் தேவநாதசாமி, திருப்பாப்பதியூர் பாடலீஸ்வரர், திருமாணிக்குழி முத்துமாரியம்மன், தேவனாம்பட்டினம் முத்தாலம்மன், சித்தி விநாயகர் என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்தும் அண்டை மாநிலமான புதுச்சேரி மாநிலத்தின் பல்வேறு கிராமங்களில் இருந்தும் பொதுமக்கள் உற்சவ மூர்த்திகளை அலங்கரித்து டிராக்டர், மினி லாரி போன்றவற்றில் அமர்த்தி கடலூர் தேவனாம்பட்டினம் கடற்கரைக்கு கொண்டு வந்து பின்னர் அங்கு சாமிகளுக்கு தீர்த்தவாரி நடைபெற்றது. மாசிமக திருவிழாவை காண கடலூர் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்தும் ஏராளமான பொதுமக்கள் குடும்பத்தினருடன் தேவனாம்பட்டினம் கடற்கரையில் குவிந்துள்ளனர். பின்னர் அவர்கள் கடலில் புனித நீராடி கடற்கரையில் இருந்து சாமிகளை தரிசனம் செய்துவிட்டு சென்றனர். விழாவில் ஐம்பதற்கும் மேற்பட்ட சுவாமிகளுக்கு தீர்த்தவாரி நடைபெற்றது. மறைந்த தங்கள் முன்னோர்களுக்கு பொதுமக்கள் தர்ப்பணமும் அளித்தனர். கடலூர் தேவனாம்பட்டினம் கடற்கரை முதல் சில்வர் பீச் வரை விழாவையொட்டி அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் உத்தரவின் பேரில் நூற்றுக்கணக்கான காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மாநகராட்சி ஆணையரை கண்டித்து கடலூரில் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
கடலூர் மாநகராட்சிக்குட்பட்ட நாற்பத்தி ஐந்து வார்டுகளில் சொத்து வரி, குப்பை வரி என பல்வேறு வரி வசூல் தொடர்பாக பல கோடி ரூபாய் வசூல் செய்யாமல் வரி பாக்கி உள்ளது. இந்நிலையில் தற்போது மாநகராட்சி ஆணையராக உள்ள காந்திராஜ் மாநகராட்சிக்கு செலுத்த வேண்டிய வரி வருவாய் வசூல் செய்ய தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு மாநகராட்சி ஊழியர்கள் மூலம் வரி வசூல் செய்து வருகிறார். இது தொடர்பாக தினமும் பல்வேறு பிரச்சினைகள் எழுந்து வருகிறது. இந்நிலையில் மாநகராட்சி ஆணையரை கண்டித்து கடலூரின் பல்வேறு பகுதிகளில் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டரால் தற்போது பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த போஸ்டரில் கடலூர் மாநகராட்சி சொத்து வரி மற்றும் குப்பை வரி என நடப்பு ஆண்டு வசூலில் இறங்கியிருக்கும் ஆணையர் காந்திராஜ் நடுத்தர குடும்பங்களின் கஷ்டத்தை பயன்படுத்தி தவணை முறையில் கட்ட தெரிவித்தாலும் அதற்கு முடியாது என கூறி மாநகராட்சி ஊழியர்களை வைத்து அவதூறு பேசி குடிநீர் குழாய்களை உடைத்து அச்சுறுத்தும் நீங்கள் பணம் படைத்தவரிடம் ஏன் வசூல் செய்ய மறுக்கிறீர்கள் என கூறி நிலுவையில் உள்ள தொகை குறித்து குறிப்பிட்ட சில நபர்களின் பெயர்களை வைத்தும் போஸ்டரில் விவரங்களை வரிபாக்கியுடன் தெரிவித்துள்ளனர். மேலும் இது குறித்து முறையிட்டால் முதல்வரிடம் போய் கூறுங்கள் என்று தெரிவிப்பதாகவும் இதற்கு முதலமைச்சர் மற்றும் துணை அமைச்சர்கள் தகுந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அந்த போஸ்டரில் அச்சிடப்பட்டுள்ளது.
கடலூரில் பேனர் வைப்பதில் மாநகராட்சி ஒருதலைபட்சமாக செயல்படுவதாக கூறி மாநகராட்சி அலுவலகத்தில் அதிமுகவினர் மனு அளித்தனர். அதிமுகவினர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்தநாளை கொண்டாடினர். இந்நிலையில் கடலூர் மஞ்சக்குப்பம் பகுதியில் அதிமுக சார்பில் பேனர் வைக்கப்பட்டுள்ளது. இதனை மாநகராட்சி ஊழியர்கள் அகற்றக் கூறிய நிலையில் அங்கு திரண்ட அதிமுகவினர் உடனடியாக மாநகராட்சி அலுவலகத்தில் கடலூர் மாநகராட்சி ஆணையர் காந்திராஜை சந்தித்து மனு அளித்தனர். அப்போது ஆளும் கட்சியை சேர்ந்த திமுகவினர் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளும் நீதிமன்ற உத்தரவுகளையும் மீறி பேனர் வைக்கும் பொழுது பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் தாங்கள் வைத்த பேனரை அப்புறப்படுத்த நினைக்கும் மாநகராட்சி ஒருதலைப்பட்சமாக செயல்படுவதாக குற்றம் சாட்டி அவர்கள் மனு அளித்துள்ளனர்.
ஆனால் நீங்கள் ஒருதலை பட்ச சட்டப்படி செய்ய முடியாது, ஆனால் நீங்கள் வச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து இவங்க ஒருதலை பட்சமாக செயல்படுற மாதிரி தெரியுது. ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், அதோடைய கூட்டணி கட்சியாக இருக்கட்டும், அவங்க எல்லாருக்கும் பர்மிஷன் கிடையாது, எந்த பர்மிஷன் கொடுக்கல இது வரைக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் வச்சிருக்காங்க. ஆளுங்கட்சி மினிஸ்டர் வந்தாலும் அவருக்கு பேனர் வைக்கிறாங்க, கொடி கட்டுறாங்க. ஆனால் எது வரைக்கும் எதுவும் பர்மிஷன் வாங்குற மாதிரி இல்லை. நாங்கள் வந்து ஒதுக்குப்புறமா வச்சதுக்கு ஒரு பேனருக்கே இவங்க வந்து அஞ்சு நடுங்குறாங்களான்னு தெரியல. ஒவ்வொரு முறையும் இதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. கொடி கட்டுறதுக்கு பர்மிஷன் கொடுக்கறது கிடையாது. இப்போ ஏதாவது பண்ணணும்னா மாலை போடுறதுனா பர்மிஷன், சிஎம் பர்மிஷன் எதுவுமே எங்களுக்கு கொடுக்கறது இல்லை.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number one oh four, Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.